நேற்றைய தினம் ICJ என்கிற இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் ஒரு முக்கியமான தீர்ப்பை வெளியிட்டிருந்தது. அந்த தீர்ப்பு தான் ரஃபா மீதான இஸ்ரேலுடைய தாக்குதல்கள் நிறுத்தப்பட வேண்டும், ஒரு மாதத்திற்குள்ளாக அது தொடர்பான அறிக்கைகள் தரப்பட வேண்டும், காசாவுக்குள் முழுமையான உணவுகள் சென்றடைவதற்கான ரஃபாவினுடைய வாசல்கள் திறக்கப்பட வேண்டும் என்பதெல்லாம் இவர்களுடைய ஆர்டரில் இருக்கிறது. ஆனாலும் இந்த எந்த விதமான கட்டளைகளையும் கண்டிப்பாக இஸ்ரேல் நிறைவேற்றாது என்பதிலே எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நிறைவேற்றாத பட்சத்திலும் இன்ஷா அல்லாஹ் சுதந்திர பாலஸ்தீனம் சாத்தியப்படுகிற நேரத்தில் கண்டிப்பாக இதுவெல்லாம் இஸ்ரேலுக்கு எதிராக தலைமேல் கத்தியாக சட்ட ரீதியாக வந்து நிற்கும் என்பதிலும் எவ்விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது. இஸ்ரேலுக்கு எதிரான ICJ-யினுடைய தீர்ப்பை உடனடியாக இஸ்ரேல் கடைபிடிக்க வேண்டும், ரஃபா மீதான தாக்குதல்களை நடத்த வேண்டும் என்று இன்றைக்கு ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் கோரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கிறது, அரபு நாடுகள் கோரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஸ்பெயின் இன்றைக்கு வெளிப்படையாகவே ரஃபா மீதான தாக்குதலை நீங்கள் நிறுத்தி ICJ-யினுடைய தீர்ப்புக்கு மரியாதை செலுத்துங்கள் என்கிற கோரிக்கையையும் இன்றைக்கு ஸ்பெயின் வெளியிட்டிருக்கிறார்கள். நமக்கு தெரியும், ஸ்பெயின் எல்லாம் ஆரம்பத்தில் இருந்தே ப்ரோ இஸ்ரேலியனாக, இஸ்ரேலுக்கு ஆதரவாக, மிகவும் ஆதரவாக செயல்பட்ட நாடுகள். இன்றைக்கு அல்லாஹ்வினுடைய அருளால் ஸ்பெயினே முன்வந்து பாலஸ்தீனத்தை தனிநாடாக 28ஆம் தேதிக்கு முன்பதாக அறிவிக்க இருக்கிறது. அதே நேரத்தில் ரஃபா தாக்குதலை நிறுத்த வேண்டும் என்கிற கோரிக்கைகளை தொடர்ந்து வலியுறுத்தியது. இன்றைக்கும் அவர்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். சர்வதேச மட்டத்திலே பாலஸ்தீனத்திற்கு ஏற்படக்கூடிய ஆதரவு தளங்களாக இதுவெல்லாம் மாறி இருக்கிற அதே நேரம் ICJ-யினுடைய தீர்ப்புகளை நாங்கள் கிஞ்சிற்றும் கணக்கெடுக்க மாட்டோம், ரஃபா மீதான தாக்குதல்கள் தொடரும் என்று அறிவித்திருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். இதெல்லாம் நம்ம எதிர்பார்த்தது தான். ஆனால் இதில் ஒன்று நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னு கேட்டால், இவ்வளவு சொல்லியும் கேட்காம தாக்குதல் நடத்துகிறானே என்று ஆதங்கப்படுவோமா இல்லையா? ஆதங்கப்படுகிற ஒவ்வொரு நிமிடமும் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இவர்களுடைய இந்த அடாவடித்தனமான தாக்குதல்கள் சர்வதேச மட்டத்தில் பொதுமக்கள் மத்தியில் சர்வதேச நாடுகளுக்கு பாரிய அழுத்தங்களை கொடுத்து கொண்டிருக்கிறது. மாணவர்கள் மத்தியில் பாரிய அழுத்தங்களை இது உண்டாக்கி கொண்டிருக்கிறது. காரணம் என்னன்னா, எவன் சொன்னாலும் கேட்க மாட்டேன், இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் சொன்னா கூட நீ கேட்க மாட்டேன்னு சொன்னா உன்னை யார் மதிக்கணும், உன்னை எதுக்கு நாங்கள் மதிக்கணும், நீ எப்படி உண்மை பேசக்கூடியவனாக இருப்ப, நீ அநியாயக்காரன் தான். ஜியோனிசம் என்றாலே அநியாயக்காரர்கள், அக்கிரமக்காரர்கள், கொலைகாரர்கள், கொலை வெறி பிடித்தவர்கள் என்பதை இன்றைக்கு உலகத்திற்கு காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் என்கிற செய்திகளையும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது.